கைலாசநாதர் கோயில் பூசாரி நாகமுத்து கொலை வழக்கின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டதற்கான காரணத்தை நீதிமன்றம் சொல்லாததால் மேல்முறையீடு செய்ய உள்ளதாக சமூக ஆர்வலர் எவிடென்ஸ் கதிர் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் விடுதலை பண்ணுவதற்கான என்ன ஆதாரத்தை அவங்க காட்டியிருக்காங்க, என்ன ஆதாரத்தை இணைச்சிருக்காங்கன்ற அனைத்து ஆதாரங்களையும் கைப்பற்றிட்டு ஹைகோர்ட் போகலான்னு நாங்கள் முடிவில் இருக்கிறோம். ஹைகோர்ட்னா என்னன்னு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்னா என்னன்னு தெரியுமா? அப்ப இந்த மாதிரி கேஸ்ல நாங்கள் அப்பவே சொன்னோம், சிபிஐ போகக்கூடாதுன்றதுக்கு கவர்மெண்ட்டும் அகேன்ஸ்டா இருந்துச்சு, அப்ப பார்ட்டி அகேன்ஸ்டா இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப தெரியப்படுத்திட்டே இருக்கோம். எங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டதுக்கு 3 வருஷமா, ட்ரையல் நடத்துறதுக்கு 9 வருஷமா? இப்போ அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன கேஸில் கூட கவர்மெண்ட் நினச்சிருந்தாங்கன்னா எஸ் நாங்கள் பார்ட்டியாக சேர்க்கணும்னு இவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் கவர்மெண்ட் உள்ள சேர்ந்துருக்கும். கவர்மெண்ட் கொடுக்கல. நான் என்ன கேட்குறேன், கவர்மெண்ட் வந்து போலீஸ்காரங்க கவர்மெண்ட்டாக பார்த்தா மக்கள் கவர்மெண்ட் கிடையாதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.